சிவன் சொத்து. கோவில் சொத்தை அபகரித்தால் குலமே நாசம் அடையும் என்பதுதான் சாஸ்திர நியதி. சிவன் கோவில் மட்டுமல்ல, அனைத்து கோவில் சொத்து மேல் ஆசைப்படுபவர்கள் சந்ததிகளும் அடியோடு நாசமாகி சீர்குலையும் என்பதாகும். அதாவது வரம் கொடுத்த இறைவன் தலையிலேயே கையை வைத்த பஸ்மாசுரன் நிலைதான் கோவில் சொத்தை அபகரித்தவர்களுக்கும் ஏற்படும். இதனால் தான் பலர் சிவன் கோவில் பிரசாதமான விபூதியை கூட வீட்டிற்கு கொண்டு வருவது இல்லை என்பதும் ஒரு சிறு காரணமாக இருக்கலாம். உளவியல் ரீதியாக கோவில் சொத்தை அபகரிக்கும் எண்ணம் லட்சத்தில் ஒருவருக்கு மட்டுமே வரும். சிலர் தர்ம காரியங்களில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள சந்தர்ப்பம் தேடி அலைகிறார்கள். சிவன் சொத்து எனப்படுவது திருநீரும் ருத்ராட்சமுமே. இதை அணிந்தால் அவரது குலம் நாசமாகும். அதாவது அவரது பாவங்கள் அனைத்தும் நாசமாகும். இதனால் அவரது மறுபிறப்பும் நாசமாகும். அவரால் அவரது வம்சமே பிறவிக்கடலில் இருந்து மீண்டு பிற.